السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு. எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதன் தமக்கு தாமே தீங்கிழைத்து கொண்ட அந்த நிலையில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தினுடைய விஷயத்தில் அவர் நம்பிக்கை இழக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியும், அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதை பற்றியும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பற்றி இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான் இல்லாமல் அல்லாஹ். குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், என் அடியார்களே, உங்களில் எவரும் வரம்பு மீறி தமக்கு தாமே தீங்கிழைத்து கொண்ட போதிலும் லா தக்னத்து மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் அவர் நம்பிக்கை இழக்க வேண்டாம். இன்னல்லாஹ யக்ஃபிரு ஸுனூப ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹ் பாவங்கள் யாவற்றையும், பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிப்பவனாகவும் மிக்க கருணை உடையவனாக இருக்கின்றான் என்று நான் கூறியதை நபியே நீங்க சொல்லுங்க அப்படிங்கிறத எல்லாமல்ல அல்லாஹ் இந்த திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். அன்பானவர்களே, ஆக இந்த வசனத்தை கொண்டு நோக்கம் என்ன? இந்த உலகத்துல எல்லாருமே நம்ம பாவம் செய்யக்கூடியவங்க தான். இருந்தாலும் கூட அந்த பாவத்திற்கு அந்த மனிதன் பிராயச்சித்தம் செய்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் காரணமாக அந்த மனிதர் சுவனத்தில் நுழைய பெறுகின்றார். அது மட்டுமல்லாது நம்ம பாவம் செஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லி நம்முடைய நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்ய வேண்டாம், அவர் நம்பிக்கை கொள்ள வேண்டாம், நிராசை அடைய வேண்டாம். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தினுடைய விஷயத்தில் அவர் நிராசை அடைய வேண்டாம் அப்படிங்கிறத எல்லாம் அல்ல அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். அது மட்டுமல்லாது அப்படிப்பட்ட அல்லாஹ் இந்த வையகத்தில் எல்லாருக்குமே மன்னிப்பு கொடுக்கக்கூடியவனாகத்தான் இருக்கிறான். ஒரு வரலாற்றில் ஒரு செய்தி, அதாவது யாரை பார்த்து நம்ம அல்லாஹ் உன்னை மன்னிக்கவே மாட்டான், அல்லாஹ்வின் மீது ஆணையாக அல்லாஹ் உன்னை மன்னிக்கவே மாட்டான் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை அல்லாஹ் ஒருவனுக்கு தான் இருக்குது. நம்முடைய தகுதியில் அது கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியின் மூலமாக நம்ம பார்க்குறோம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. சுனனே அபு தாவூது, முஸ்னத் அஹ்மது போன்ற நூற்களில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொன்னாங்க. பனு இஸ்ரவேலர்களில் இரு நபர், அவர்களில் ஒரு நபர் இறை வழிபாட்டில் ஈடுபடக்கூடிய ஒரு மனிதர். எல்லா நேரமுமே அல்லாஹுக்காக வேண்டியே தன்னை அர்ப்பணித்து அந்த வழிபாட்டிலேயே தன்னை இபாதத்திலேயே கழிக்கக்கூடிய மனிதர். மற்றொரு மனிதர் பாவம் செய்யக்கூடிய மனிதர். இந்த நிலையில் இறை வழிபாட்டில் இருப்பவர் பாவம் செய்யக்கூடியவரை பார்க்கின்ற பொழுதெல்லாம், அவர் பாவத்தில் ஈடுபடுகின்ற பொழுதெல்லாம் அவருடைய நிலைமையை பார்த்து அவரை அந்த பாவத்தை விட்டும் தடுக்கக்கூடியவராக இந்த இறை வழிபாட்டில் இருக்கக்கூடிய மனிதர் செய்யக்கூடியதை அன்றாட நம்ம பார்க்குறோம். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த மனிதர் அந்த பாவம் செய்யக்கூடிய மனிதரை பார்க்கும் பொழுதெல்லாம், அந்த பாவத்தை நீ செய்யாதப்பா, இது தவறான செயல் என்பதாக சொல்லுகின்ற பொழுதெல்லாம் அந்த மனிதர் சொல்வார், இது எனக்கும் என்னுடைய ரப்புக்கும் மத்தியில் உள்ளது, இதில் நீ தலையிட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை போன்று உண்டான ஒரு விஷயத்தை பாவம் செய்யக்கூடிய மனிதர் சொல்லிவிடுகின்றார். திரும்ப அதை போன்று பாவம் செய்கின்ற பொழுது, எப்ப அந்த பாவத்தை நீ ஈடுபடவே கூடாது, அந்த பாவத்தில் ஈடுபடவே கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் ஒவ்வொரு விஷயத்திலும் தடுத்து கொண்டே இருக்கும் பொழுது அந்த மனிதர் அதே வார்த்தையை சொல்லுகின்றார். அதாவது என் விஷயத்துல நீ தலையிட வேண்டிய அவசியமில்லை, என்னை கண்காணிக்கவா நீ நியமிக்கப்பட்டிருக்கின்றாய் என்று பாவம் செய்யக்கூடிய மனிதர் அந்த இறை வழிபாட்டில் இருக்கக்கூடிய மனிதரை பார்த்து கேட்க, நீ என்ன ஒன்று கண்காணிக்க வேண்டிய தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி அந்த பாவம் செய்யக்கூடிய மனிதருடைய அந்த வார்த்தைகள் சொன்னவுடன் இறை வழிபாட்டில் உள்ளவர் கோபம் அடைந்தவராக, நாம் இவ்வளோ தூரம் சொல்கிறோம் கேட்க மாட்டேங்கிறானே என்பதாக கோபம் அடைந்தவராக இவ்வாறு அந்த இறை வழிபாட்டில் உள்ளவர் சொன்னார். ஃபவல்லாஹி லா யக்ஃபிருல்லாஹு லக அவ் லா யுத்ஹிலுக அவ் லா யுத்ஹிலுக அல்லாஹுல் ஜன்னத. அல்லாஹ்வின் மீது ஆணையாக அல்லாஹ் உன்னை மன்னிக்கவே மாட்டான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையோ, அல்லது அல்லாஹ் உன்னை சுவனத்தில் நுழைவிக்க மாட்டான் என்றோ கோபத்தில் அந்த இறை வழிபாட்டில் உள்ளவர் என்ன செய்கின்றார், குறிப்பிட்டு விடுகின்றார். அல்லாஹ் உன்னை மன்னிக்கவே மாட்டான், அல்லாஹ்வின் மீது ஆணையா அப்படின்னு சொல்லி சொன்னவுடன் சொல்லிவிடுகின்றார். பின்பு அந்த இருவரின் உயிரும் கைப்பற்றப்பட்டு அல்லாஹினுடைய சன்னிதானத்தில் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து நிற்கிறாங்க. அப்படி சேர்ந்து நிற்கின்ற பொழுது அல்லாஹு தாலா இறை வழிபாட்டில் இந்த உலகத்தில் இருந்தவரை பார்த்து அல்லாஹ் கேட்டான், நான் மன்னிக்க மாட்டேன்னு உனக்கு தெரியுமா? அகுந்தபி ஆலிமின், நீ என்னுடைய விஷயத்தை பத்தி நன்கு அறிந்திருக்கின்றாயோ, நான் மன்னிக்க மாட்டேன்னு உனக்கு தெரியுமா? அந்த அளவிற்கு நீ அறிந்தவரா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செஞ்சான், அந்த இறை வழிபாட்டில் இருக்கக்கூடிய மனிதரை பார்த்து இவ்வாறு கேட்டான். அல்லது இப்படி கேட்டான்னு வருது இன்னொரு விஷயம், அவ் காதிரன் அலா மாஃபி எதி, அதாவது என் கையில் உள்ள ஒன்றின் மீது நீ சக்தி பெற்றவரோ, அதாவது நன்மை தீமை எல்லாமே என்னுடைய கைவசம் இருக்கக்கூடிய நிலையில நான் ஒவ்வொரு மனிதனை மன்னிப்பது தண்டிப்பது எல்லாமே என்னுடைய கைவசத்தில் இருக்கக்கூடிய நிலையில இதற்கு நீ சக்தி பெற்று விட்டாயோ என்பதாக அல்லாஹு தாலா உமக்கு இதெல்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்லி, உமக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி அல்லாஹு தாலா கேட்டான். நான் மன்னிக்க மாட்டேன்னு உமக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த பாவம் செய்யக்கூடிய மனிதனை பார்த்து அல்லாஹ் சொன்னா, என்னுடைய ரஹ்மத்தை ஆதரவு வைத்ததின் காரணத்தினால நீ என்ன செய்ய, சுவனத்தின் பக்கம் நுழைந்து விடு. இது ஹப் ஃபதுஹுலில் ஜன்னத்தை பி ரஹ்மதி, என்னுடைய ரஹ்மத்தை கொண்டு சொர்க்கத்திற்கு நீ போப்பா அப்படின்னு சொல்லி பாவம் செய்யக்கூடிய மனிதரை பார்த்து அல்லாஹு தாலா சொன்னான். அதே போன்று இறை வழிபாட்டில் ஈடுபட்ட அந்த மனிதரை பார்த்து அல்லாஹு தாலா சொன்னா, இது ஹபு பிஹி இலன்னாரி, இதை கொண்டு நீ என்ன செய்ய, நரகத்தின் பக்கம் செல்வீராக அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா கூறியதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழி இவ்வாறு அறிவிக்கப்படுகின்றது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க. சுனன் அபு தாவூது, முஸ்னத் அஹ்மது என்ற நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆக இதை கொண்டு நம்ம நோக்கம் என்ன? பாவம் செஞ்சுக்கிட்டே இருந்தா அந்த மனிதருக்கு சொர்க்கம், நன்மை செஞ்சுக்கிட்டு இருந்தா நரகம் அப்படின்னு நம்ம விளங்கக்கூடாது. ஒரு மனிதனுடைய நன்மை தீமையினுடைய விஷயத்துல அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே அதிகாரம் இருக்கின்றதை தவிர, ஒரு மனிதனை பார்த்து உனக்கு மன்னிப்பு கிடையாது, நீ நரகத்துக்கு தான் போவ அப்படின்னு சொல்லி சொல்வதற்கு நமக்கு தகுதி அல்ல. அவ்வாறு நாம் சொல்வோமேயானால் வரம்பு மீறிய சொல் செயல் என்பதை நமக்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழி நமக்கு உணர்த்தி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அத்தகைய அந்த தீய வார்த்தைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலையும் அல்லாஹ் ஒருவனுக்காக வேண்டி செய்து அவன் தன்னுடைய ரஹ்மத்தை தன்னுடைய அடியார்களுக்கு வழங்கக்கூடிய விஷயத்துல நாம என்ன செய்ய வேண்டாம், நிராசை அடைந்து விட வேண்டாம். அல்லாஹ் நம்மளை எல்லாத்தையுமே சொர்க்கத்துக்கு கொண்டு போவான். நம்ம பாவம் செஞ்சு அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டால் நிச்சயமா அல்லாஹ் நமக்கு மன்னித்து சுவனத்தை தருவதற்கு தயாராக இருக்கிறான் அப்படிங்கிறத தான் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அத்தகைய பாக்கியமிக்க மனிதர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.